சங்கீதம் 133 1, 2, 3 வரை வாசிங்க பாப்போம்.
இதோ, சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது!
ஆ ஆ ஆ ஆ
அது ஆரோனுடைய சிரசின்மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கும் எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார்.
ம் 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 ஆமென். ஹல்லேலூயா. இப்போ நல்லா புரியணும், சகோதரர்கள், நம்ம சகோதரி ஒன்றும் இல்லை, நம்ம சகோதரர் மட்டும். அப்போ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எவ்வளவு எத்தனை மேலே, எவ்வளோ ஆசீர்வாதம், அதுக்குள்ள எவ்வளோ ஆசீர்வாதம் இருக்குன்னு தெரியுமா? பாருங்க, பண்ணுகிற எத்தனை, அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமாயின நல்ல தைலத்துக்கும் ஏர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. ஏர்மோன் மலையும் இந்த சீயோன் மலையும் பற்றி நம்ம தாவீதுக்கு ஏதோ ஒரு ஸ்டோரியில படித்தோம், கதையில சொல்லி தந்தேன். அங்கே இறங்குற பனியை விட மேலா இருக்கும். அவனுடைய அங்கியின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கும் ஏர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்களின் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாயிருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுவார். ஆமென். இந்த ஜெபம் ஆண்டவருடைய ஜனங்களுக்காக, இந்த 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 வசனம் ஆண்டவருடைய ஜனங்களுக்காக ஏறெடுக்கப்பட்டது. இதே மாதிரி தான் ஆண்டவராகிய தேவன் விசுவாசிகளுக்காக ஜெபித்த ஜெபத்தை ஒன்று பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு விசுவாசிகளுக்காக ஜெபித்த ஜெபம். ஆமென். இந்த சங்கீதம் 133 ஆசீர்வாதத்துக்குள்ள நாம் போவல்ல, அதனுடைய மூல பாயிண்ட் நம்ம புரியும். சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணினா எந்த சிறைச்சாலையும் கட்டு உடையும், எந்த சங்கிலியும் உடையும், எந்த பிசாசின் போராட்டமும் மாறும், எந்த எல்லா போராட்டங்களும் மாறி ஜெயம் பண்ணுகிறது ஒருமித்து வாசம் செய்கிறது. ஆமென். ஒருமித்து வாசம் பண்ணுகிறது. இந்த ஒருமித்து வாசம் பண்ணுகிறதுனால எத்தனை இன்பம், எத்தனை நன்மை. அந்த தாடி, அந்த அந்த ஆரோனுடைய தாடியில் படுகிற அபிஷேக தைலத்துக்கு ஒப்பது. அதாவது அவன் தலையிலே ஊற்றப்படுகிற அபிஷேகம் அவன் சிரசு நிறைந்து அவனுடைய முகத்தின் வழியாய் தாட வழியாய் பாயும்போது அவனுடைய தாடியில் வழிகிறது போல இன்பமாயிருக்குமா. ஆமென். சரி, அதுக்குள்ள நம்ம இனி போண்டாம் இல்ல, புரியுது, ஆசீர்வாதம் புரியுது. இனி இப்ப பாருங்க, இந்த ஒருமித்து வாசம் செய்த ஜெபம், அதை பற்றி நம்ம பார்ப்போம். யோவான் 17வது அதிகாரம் 20-26 வரை. யோவான் 17.
நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறதும் இல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ ஆ
அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லோரும் தம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன்.
ம் ம் ஆ ஒரு விஷயம் கூட 17:20 வாசிங்க பார்ப்போம்.
நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறதும் அல்லாமல்
பாருங்க, நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறதும் அல்லாமல்
இவர்களுடைய வார்த்தையினால்.
இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறேன். அப்ப ஆண்டவரை விசுவாசிக்கிற விசுவாச பிள்ளைகளுக்காக கர்த்தர் ஏறெடுக்கிற ஜெபம். அப்ப ஆண்டவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்காக அவருடைய சீசனாகிய நாம் இந்த ஒருமித்து வாசம் செய்து ஆதிராத்திரியிலே எடுக்கிற ஜெபம். ஹல்லேலூயா. அது ரொம்ப இன்பமானது, ரொம்ப பிரயோஜனமானது. மனப்பூர்வமாய் செய்கிறதா இருந்தால் அடியேன் இதுக்கு ஓகே. பாருங்க, 21 வாசிக்கிறேன். அவர்கள் எல்லோரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லோரும் நம்மில் ஒரு ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பினது வெளிப்படுத்தப்படும் போது பிதா இயேசுவோடு இருக்கிறதும் இயேசு பிதாவோடும் இருக்கிறதை இந்த சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு இயேசுவோடு ஒருமித்து வாசம் செய்கிற, இயேசு நம்மோடு ஒருமித்து வாசம் செய்கிற அந்யோன்யத்தை ஏற்படுத்த வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சிந்தித்து பார்க்கணும், யோசித்து பார்க்கணும். ஆண்டவராகிய தெய்வம் இயேசுவை நம்மை ரட்சிக்கப்படுத்துவதற்காக, நம்மை குணப்படுத்துவதற்காக அனுப்பின அந்த இயேசுவோடு பிதாவும் பிதாவோடு இயேசுவும் ஒருமித்து வாசம் செய்கிறது போல இந்த இயேசு நம்மை ஜனங்களை சுகப்படுத்துவதற்காக, ஜனங்களை விடுதலைப்படுத்துவதற்காக அனுப்பப்பட்டா நம்மோடு இயேசுவும் இயேசுவோடு நம்மோடு நாமும் ஒருமித்து வாசம் செய்ய வேண்டுமா? அப்ப அந்த ஆண்டவராகி ஏற்படுத்தி இருக்கிற சகோதரராகிய நாம் அத்தனை பேரும் ஒருமித்து வாசம் செய்ய வேண்டுமா? ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருமித்து வாசம் செய்கிறது எத்தனையோ பேரின்பம். ஹல்லேலூயா. 22, நாம் ஒருவருக்கொருவர் ஒன்றாய் இருக்கிறது போல. இப்ப ஆண்டவராகிய தேவன் பிதாவிட்ட வேண்டிக் கொள்கிறார். இப்ப நமக்காக வச்சுக்கொள்ளுமே, இந்த வாலிபர் கூட்டத்துக்காக வச்சுக்கொள்ளுமே, நமக்காக வேண்டிக் கொள்ளுகிற ஒரு ஜெபம். அவர் முதல்ல சொல்றாரு, நீர் என்னிலும் நான் உம்மிலும் இருக்கிறது போல நான் அனுப்புகிற என்னை விசுவாசிக்கிற பிள்ளைகளும் என்னிலும் நான் அவர்களும் ஒன்றாயிருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். அப்ப பாருங்க, ஒருமித்து வாசம் செய்யாத இடம் விழுந்து போகிறது. அது குடும்பமாய் இருக்கட்டும், சபையா இருக்கட்டும், எந்த காரியத்திலும் ஒருமித்து வாசம் செய்யாம எங்கேயாவது ஒன்று ரெண்டு இழுக்குதுன்னா அது இழுபறி இருந்துட்டே இருக்கும். ஆமென். இழுபறி இருந்துட்டே இருக்கும். முதல்ல ஒரு 50-100 ஆத்துமா வார டைம்ல ஒருமித்த அப்படி இருக்கும். ஆமென். இப்போ ஒன்று அங்கோட்டு ஒன்று இங்கோட்டு ஒன்று அங்கோட்டு அந்த சவுளுக்கு தொடங்குற அது குழப்பம்தான். ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya. அப்படி 22 பாருங்க. நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். பாருங்க, இயேசுவோடு நாமும் ஒன்றாய் ஒருமித்து வாசம் செய்வதற்காக பிதாவுடன் சொல்றார், ஆண்டவரே நீர் எனக்கு தந்த மகிமையை நானும் யாருக்கு கொடுத்திருக்கிறேன்? இந்த வாலிபர் கூட்டத்தில் இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிறார். ஆமென். கொடுத்திருக்கிறேன். அடுத்த வசனத்தை பாருங்க. ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாயிருக்கும்படி. ஒருமைப்பாட்டில் தேறினவர்களா இருக்கணுமா? அப்ப ஆண்டோடைய வசனத்துக்கு ஒத்த கருத்துள்ளவர்களா இருக்கணும். ஆண்டோடைய வசனத்தை போதிக்கும் போது போதனையை கேட்கிறவங்க அத்தனை பேரும் ஒத்த கருத்துள்ளதா இருக்கு. ஏன் பாஸ்டர் அப்படி சொன்னாரு? என்னதான் சொல்லியிருப்பாரு? இல்லை என் பொண்டாட்டி தான் போய் சொல்லியிருப்பா, இல்லை என் புருஷன் தான் போய் சொல்லியிருப்பா, ஏதோ ஒன்று சம்திங். சிந்திக்கப்படாது. ஆண்டோடைய வசனத்தை நமக்கு போதிக்கும் போது அதை ஒத்த கருத்தோடு இருந்து அதை ஏற்றுக்கொள்ளும்படி பிதா இயேசுவுக்கு கொடுத்த மகிமையை நமக்கு தந்திருக்கிறார். ஆமென். பாருங்க, ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாய் இருக்கும்படி என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாய் இருக்கிறது போல அவர்களிலும் அன்பாய் இருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கு நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். ஆமென். அப்ப இந்த சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறத உலகத்துல பிரகாசிக்க வைப்பேன் என்று சொல்லுகிறார். எப்படி நீர் என்னிட்ட இருக்கு, நான் அவங்கள்ட்ட இருக்கிறேன், அவங்க என்னிட்ட இருக்கணும், நான் உங்கள்கிட்ட இருந்து ஒருமித்த அந்த மகிமையோடு இருந்தால் பிதாவும் இயேசுவும் பரிசுத்தாவியானவர் மூலமாக நம்ம கூட இருந்து அரிய பெரிய காரியங்களை செய்வார். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. அரிய பெரிய காரியங்களை அவர் நிச்சயமாக நமக்கு செய்வார். அவர் மகத்துவமான காரியங்களை அவர் நிச்சயமாக செய்வார். பிதா இயேசுவோட இருக்கிறதையும் இயேசு நம்மோடு இருக்கிறதையும் நம்ம இயேசுவோடு இருக்கிறதையும் இயேசு பிதாவோடு இருக்கிறதையும் இந்த தேசம் அறியும்படி செய்வாராம். ஒருமித்து வாசம் செய்தார். ஹalleluya.
பாருங்க, 23 பாருங்க. ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்கள் ஆக்கும்படிக்கு என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாயிருக்கிறது போல அவர்களிலும் அன்பாயிருப்பதையும் உலகம் அறியும்படிக்கு நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படிக்கும் வேண்டிக் கொள்கிறேன். பிதாவே, உலகத் தோற்றத்திற்கு முன் நீர் என்னில் அன்பாயிருந்தபடியினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னுடன் கூட இருக்க விரும்புகிறேன். நீதியுள்ள பிதாவே, உலகம் உம்மை அறியவில்லை, நான் உம்மை அறிந்திருக்கிறேன். நீர் என்னை அனுப்பினதை இவர்களும் அறிந்திருக்கிறார்கள். இயேசு பிதாவிட்ட வேண்டிக் கொண்ட ஜெபம். இந்த ஜெபந்தான் ஒருமித்து வாசம் செய்கிறது. சகோதரர்கள் ஒருமித்து வாசம் செய்கிறது. பிதா இந்த நம்ம ஒருமித்து இந்த ஜெபத்தை ஏறெடுப்பதற்கு பிதாவிடம் வைத்த விண்ணப்பம் இன்னும் நேத்தல்ல, நம்ம உருவாவதற்கு முன்னாலேயே, உலகம் தோற்றதற்கு முன்னாலேயே ஆண்டோடைய மாஸ்டர் பிளான் வச்சுங்களா. ஆமென். 1 யோவான் 1வது அதிகாரம், 1 யோவான் 1வது அதிகாரம் 5-7, 5-7. 1 யோவான் 1வது அதிகாரம் 5, 6, 7 வாசிங்க பார்ப்போம்.
தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை.
தேவன் ஒளியாயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இயேசு எப்படி இருக்கிறார்? ஒளியாயிருக்கிறார். அதுல எள்ளு அளவும் என்ன இல்லை, என்ன இல்லை, இருள் இல்லை. ஆமென். நம்ம தான் நினைக்கிறோம் ஆண்டவரை துதிச்சிருந்த எனக்கு பாடு, உபத்திரவம், கொஞ்சம் கஷ்டம், இருள், இதெல்லாம் நம்ம வேண்டிக் கொள்ளுகிறது. நம்ம காசு கொடுத்து மீன் வாங்குறது போல, காசு கொடுத்து கிழங்கு வாங்குறது போல, காசு கொடுத்து மேகி வாங்குறது போல, காசு கொடுத்து பீஃப் இறைச்சி வாங்குறது போல, இதெல்லாம் நம்ம விலைக்கு கிரயம் கொடுத்து வாங்கி கொள்ளுகிறது. ஆமென், ஹல்லேலூயா. வாசிங்க 1வது அதிகாரம், 1 யோவான் 1வது அதிகாரம் 5. ஒளியாயிருக்கிற அவரில் எவ்வளவும் இருள் இல்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாய் இருக்கிறது. நாம் அவரோட ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும், நாம் இயேசுவோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம். ஆமென். அப்ப ஆண்டவரோட ஐக்கியமா இருக்க, ஆண்டவரோட ஐக்கியமா இருக்க, ஆண்டவரோட பிள்ளைகளோட ஐக்கியமா இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த ஒருமித்து வாசம் சொல்லுகிற இந்த ஜெபம் இல்லாவிட்டால் பொய் சொல்லுகிறோம் என்று அர்த்தம். இயேசுவிட்ட எல்லளவும் பொய் இல்லை, அது இருளே இல்லை, ஒரு தவறுமே இல்லை. அப்ப அந்த இயேசுவோடு ஐக்கியமா இருக்கிறோம் என்று சொல்லி சகோதரருக்குள்ளே ஒருமித்து வாசம் செய்கிற, சும்மா வந்து மாசந்தோறும் வந்து கூடி இருந்துட்டு ஒரு 100 ரூபா காணிக்கம் கொடுத்துட்டு ஏதோ ஒரு செய்தியும் கேட்டுட்டு பாட்டை கேட்டுட்டு இந்த போயிட்டு ஒரு பரிசு ஒரு ஃபங்க்ஷன், அதுக்கல்ல ஆண்டவர் இந்த கூடுகையை தந்திருக்கிறார். இந்த ஜெபம் ஒருமித்து வாசம் செய்கிறது அது பெரிய ஒரு பாக்கியம். அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? எத்தனாவது வசனம்? நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே, அஞ்சாவது வசனம் இல்லையா? 6. நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாக இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம். அவர் ஒளியாய் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவர் ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அப்ப ஒருமித்து வாசம் செய்கிறதுடைய நன்மை நம்ம அநேக பாவங்கள் சுத்திகரிக்கப்படுது. ஏன்னா ஒருமித்து வாசம் செய்து ஒருமித்த கருத்தோடு ஜெபம் பண்ணும்போது அநேக பிசாசு உபத்திரம் உள்ள பிள்ளைகளுடைய கட்டுகள் மாறுது, அநேக ஜனங்களுக்கு விடுதலை கிடைக்குது, அநேக தேசங்களுக்கு விடுதலை கிடைக்குது, மலைகளுக்கு விடுதலை கிடைக்குது. அது நிமித்தம் அநேக பாவங்களை நம்மளை சுத்திகரித்துக் கொள்ளுமா. ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya. அப்ப ஒருமித்து வாசம் செய்கிறது எவ்வளவு அருமையான காரியம். ஆமென், ஆமென். சும்மா வந்தோம் இருந்துட்டு போற அது ஒரு ஒரு வாலிபர் கூடுகை ஆகுமா? நோ. அப்ப நம்ம வாலிபர் கூடுகைக்கு ஆண்டவர் நோக்கம் வைத்திருக்கிறார். ஆமென், ஹalleluya, ஹalleluya. பாருங்க, பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். எபேசியர் 4வது அதிகாரம் 3வது வசனம். எபேசியர் 4:3. எபேசியர் 4:3 வாசிங்க.
சமாதான கட்டினால்
சமாதான கட்டினால்
ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள்.
பாருங்க 4:3 இல்லையா? சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதை. அப்ப ஆவியில ஒருமைப்பட்டு நமக்கு எதிராக, நம்ம சபைக்கு எதிராக, நம்ம குடும்பத்துக்கு எதிராக போராடுகிற, அதாவது சமாதானம் இல்லாமல் இருக்க கட்டப்பட்ட கட்டுகள் அகற்ற நீங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள். ஆமென். வாசிங்க பாப்போம். சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக் கொள்வதற்கு ஜாக்கிரதை. அப்ப ஒருமித்து வாசம் செய்வதற்கு நம்ம ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கணும். ஹalleluya, ஹalleluya. வாசிங்க பாப்போம்.
நாம் இனி குழந்தைகளாயிராமல் மனுஷருடைய சூதும்
குழந்தைகளாயிராமல் மனுஷனுடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாய் இராமல்.
அப்ப ஒருமித்து வாசம் செய்தா நம்முடைய ஒரு சில பாவங்கள் சுத்திகரிக்கப்படுகிறது போல நம்மை ஆண்டவராகிய தேவன் அவருடைய அபிஷேக நீரூற்றினால் ஆரோனுடைய தாடியில வடிகிற அபிஷேகத்தை போல ஃபயரா கொண்டு போவார். நீங்களே கேட்பீங்க, பாஸ்டர் ரெண்டு ஆக்கிறோமான்னு கேட்பீங்க. 100க்கு 100 சொல்றேன். மாசத்துக்கு ஒண்ணு என்ன செய்வோம், ரெண்டாக்குங்க. ரெண்டுக்கு மேல எனக்கு முடியாது, நிறைய இடத்துக்கு போக வேண்டிய இருக்கிறதுனால. அதுக்கு மேல என்ன, அது நாங்க தைரியமா செய்வேன்னா விட்டு தந்துடுவேன். ஆனா நான் அடைக்கலம் பட்டவமா இருந்துருவேன். ஆமேன், ஹல்லேலூயா. மோசைய அந்த பெட்டியில வச்சு விட்ட போதும் கொண்டு ஆரோனுடைய பார்வோனுடைய வீட்டில் பார்வதிட்ட கொண்டு கொடுத்த போறவன் அவங்க அம்மா மார்பில் என்று பால் கொடுக்கிற அடைக்கலத்தை கொடுத்தது போல எனக்கு தந்த பிள்ளைகளை என் மார்பகத்தில் பால் குடிக்கிற பிள்ளைகளைப் போல நான் பாதுகாத்துக் கொள்வேன். ஆமென். யாருக்கெல்லாம் புரியுது? அதுக்கு கடக்கு இன்னும் வருஷம் ஃபர்ஸ்ட்ல இந்த வருஷத்துல இதை தொடங்குங்க. நான் இல்லை, நீங்க தொடங்கணும், நான் கூட வருவேன், அவ்வளவுதான். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. 15வது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளர்கிறவர்களாய் இருக்கும்படியாக.
ஆ ஆ ஆ அப்படி அப்போ ஒருமித்து வாசம் செய்கிறது நம்ம குழந்தை பருவத்தை விட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு கர்த்தர் நம்மளை கொண்டு போவதற்கு ஆயத்தப்படுத்துகிறார். ஆமென். அதனால இது ஒரு ஊழியம்னு நினைச்சிடக்கூடாது. கர்த்தர் நமக்கு தந்த கடமை, கர்த்தருடைய ஜனங்களுக்காக திறப்பிலிருந்து ஜெபிக்கிற ஒரு ஜெபம். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக திறப்பிலிருந்து ஜெபிக்கிற ஒரு ஜெபம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, கலாத்தியர் 3வது அதிகாரம், கலாத்தியர் 3வது அதிகாரம், கலாத்தியர் 3வது அதிகாரம் 3-4.
ஆவியினாலே ஆரம்பம் பண்ணின
ஆவியினாலே நீங்கள் இப்பொழுது வாசிங்க.
இப்பொழுது மாம்சத்தினாலே முடிவு பெறப் போகிறீர்களோ?
ஆ ஆ ஆ இத்தனை புத்தியினரை பாருங்க.
நீங்கள்
ஆவியில நீங்கள் தொடங்கின காரியம் அடுத்த ஸ்டெப்புக்கு, அடுத்த ஊழியத்துக்கு போகாம இப்படியே மாம்சத்தோட அழிஞ்சு போறீங்களா? பாருங்க, வாசிங்க கலாத்தியர் 3:3-4.
ஆவியினாலே ஆரம்பம் பண்ணின நீங்கள் இப்பொழுது மாம்சத்தினாலே
நீங்கள் இப்பொழுது முடிவு பெற போகிறீர்களோ? நீங்கள் இத்தனை புத்தி இல்லாதவர்களோ? இத்தனை பாடுகளும் வீணாய் பட்டீர்களோ? அவைகள் வீணாயிற்றே.
பாருங்க, சிந்திச்சு பாருங்க. அவர் சொல்றாரு, நீங்க ஆவியில எடுத்த முயற்சி, எடுத்த தீர்மானம், தன்னைத்தானே ஒரு அதாவது நகை கலத்தி அர்ப்பணிச்சு வெள்ளை உடுத்து ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து துதிச்சு கொண்டு போனதெல்லாம் வீணாய் போக போகுதோ? நீங்க அடுத்த முடிவுக்கு நீங்க போகலையங்கி மாம்சத்தோடு அழிஞ்சு போயிடும். அப்போ நீங்கள் பட்ட பாடுகள், நீங்கள் பட்ட வேதனைகள், நீங்கள் அர்ப்பணித்த அர்ப்பணிப்பு, ஆண்டவருக்கு செலவு பண்ண காணிக்க, ஆண்டு எல்லாம் இந்த பூமியிலே மாம்சத்தோடு அழிஞ்சு போயிடும். அடுத்த ஸ்டெப் எடுக்காமல் இருந்தால் அதுதான். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு கோட வாசிங்க பார்ப்போம். இத்தனை பாடுகளை வீணாய் பட்டீர்களோ, அவைகள் வீணாய் போயிட்டே. அஞ்சாவது வசனத்தையும் கூட வாசித்திருமா. அன்றி உங்கள் ஆவியை அழித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர் அதை நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயோ விசுவாசத்தின் கேள்வியினாலேயோ எதனாலேயே செய்கிறார். சரி, அது நமக்கு வேண்டாம். அந்த 3 4 நிறுத்துவோம். அடுத்து இன்னும் ஒரு 2 வசனம் கூட வாசி. கலாத்தியர் 5வது அதிகாரம், கலாத்தியர் 5வது அதிகாரம் 25 26 முடிச்சிடலாம். கலாத்தியர் 5 ஆவியினாலே ஆ
நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும்
ஆ
வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம்.
ஆ ம் பாருங்க, நாம் ஆவியிலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்க கடவோம். உண்மையிலே பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று கர்த்தருடைய ஆவியில இருக்கிறங்கன்னா ஆவிக்கேற்ற பிரகாரம் நடந்தே ஆகணும், நடந்தாகணும். அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்க போகலைங்க, அது குழப்பம்தான். மாம்சத்தோடு என்ன செய்யுது? அப்போ இவ்வளோ பட்ட பாடுகள், இவ்வளோ கஷ்டம், இவ்வளோ தசம பாகம், இவ்வளோ காணிக்கை, இவ்வளோ அர்ப்பணிப்பு, இவ்வளோ ஓடி ஓடி ஆறா, எல்லாம் வேஸ்ட், எல்லாம் வேஸ்ட். அப்போ மாம்சத்தோட என்ன செஞ்சிடும்? அழிஞ்சு போயிடும். அடுத்த எத்தனாவது வசனம்? 26வது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும்.
உலகத்தில் உள்ள வீண் புகழ்ச்சி, வீண் ஆசீர்வாதம், வீண் ஆடம்பரம் விரும்பாமலும், ஒருவரை ஒருவர் கோபம் மூட்டாமலும், ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவுள்.